நல்லா இருக்கா? ஜாலி.
அதே மாதிரி கையை இது பண்ணு.
மேல யார் யார் மூத்திரம் அடிக்கிறானே தெரியல, ஆனா நம்ம மேல வந்து விழுகுது. மேல யார் யார் மூத்திரம் அடிக்கிறானே தெரியல. மக்களே பண்றதெல்லாம் பண்ற. இந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க மிஸ்டர் கேமராமேன். இந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க மிஸ்டர் கேமராமேன். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? ஜில்லுன்னு இருக்கா, கூலிங்கா இருக்கா, இல்ல காண்டா இருக்கா சொல்லுங்க மிஸ்டர் கேமராமேன். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே வந்து நாங்கள் பஸ்ஸில் வரப்போ பஸ்ஸில் ஸ்டாண்டிங் தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இன்னைக்கு வந்து என்னன்னே தெரியல. அந்த அளவுக்கு நாங்கள் கூட்டத்தில் வந்து நசுக்கி எடுத்து நான் அந்த ஒரு அந்த ப பஸ்ஸில் ஒரு கம்பிக்கிட்ட போய் நான் மாட்டிட்டேன் மக்களே. மாட்டிட்டு சந்தில் மாட்டின எலி மாதிரி என்னை நசுக்கி எடுத்துட்டாங்க. வேற இல்லை, ஐயோ ஏன்டா வந்தோம்னு ஆகிப்போச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேட்டு க்ளோஸ்டு, வெளியே போகடா நாய்களா அப்படின்ட்டாங்க. எல்லா பையிலும் நாங்கள் ஒரு நாலு பசங்க வந்தோம். நாலு பேரும் சேர்ந்து என்னை தூக்கி போட்டு வெட்டுங்கடா அப்படின்ட்டாங்க. பேச அப்படியே ஜூமில் இருக்கேன் எப்படி மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நாங்கள் வந்து எலெக்ஷன் எலெக்ஷனை இது பண்ணிவிட்டு ஓட்டு ஓட்டு போட்டு சரி எங்கேயாச்சும் வெளியில் போகலான்னு ஒரு ஐடியாவில் ஆழியார் வந்தோம் மக்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சங்கட்ட குஸ்காவாக ஆயிடுச்சு, ரொம்ப மோசம். ஏதாவது ஓட்டிங் டேனால எங்கேயுமே விடு உள்ள நாட்டளவோடு ரெண்டு பக்கம் இரும்பு கேட்டை போட்டு மூடி வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் ஓகே ஓகே இது சுற்றி பார்க்குறேன். இன்னொரு இடம் குளிக்கிற இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு நான் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். குளிக்கிற இடம் எப்படின்னு மட்டும் காட்டுறேன். இன்னொரு நாள் லீவு வந்து நான் டேரெக்டாக இருக்கும்போது ஆவா போயிடலாம். இன்னொரு நாள் இருக்கும்போது நான் வந்து மிச்சத்தை உங்கள்கிட்ட உள்ளே போய் நல்லா ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம குளிக்கிற இடத்துக்கு போவோம் வாங்க. ஓகே தானே? அந்த அங்கே இருக்கு பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க. இந்த தடத்துலலாம் நாங்கள் போக இங்க பாருங்க, நாங்கள் ஆழியாருக்கு வந்து சும்மா திரும்பி ஏமாற்றம் அடைஞ்சு திரும்பி போகாம இந்த இடத்துல குளிச்சுட்டு போகலான்னா பாலத்துலேருந்து வந்துட்டோம். இப்போ மிச்சத்தை உங்ககிட்ட அங்கே கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க. வாங்க, பார்த்து பார்த்து கட் பண்ணு கட் பண்ணு கேமரா கட் பண்ணலாம்.
அதான் இப்ப இறங்கிறாங்க, இறங்கி
கரெக்டா இருக்கா? இங்க பாருங்க மக்களே,
நீ வேற ஒன்னால
என்ன நல்லா இருக்கா வீடியோ?
இங்க
ஓகே தானே? நாங்க என்னென்ன சேட்டை செய்யறோம் பாருங்க மக்களே.
இல்ல, அந்த பாகுபலியில தண்ணி இது பண்ணிட்டு மேல அப்படி வேற வருவார்ல,
ஆ ஆ அப்படி எடுக்கவா? அப்படியே அப்படி இங்கே க்ளோஸ் அப் பண்ணி நான் வர்றேன். அப்படியே
கீழே இருந்து வா, தண்ணியில இருந்து. இல்ல இல்ல,
கரெக்டா இருக்கா?
இன்னொரு டைம், இன்னொரு டைம், இன்னொரு டைம்.
ஆ கரெக்டா இருக்கா? கரெக்டா. Take two. கரெக்டா இருக்கா மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே வந்து நாங்கள் பஸ்ஸில் வரப்போ பஸ்ஸில் ஸ்டாண்டிங் தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இன்னைக்கு வந்து என்னன்னே தெரியல. அந்த அளவுக்கு நாங்கள் கூட்டத்தில் வந்து நசுக்கி எடுத்து நான் அந்த ஒரு அந்த ப பஸ்ஸில் ஒரு கம்பிக்கிட்ட போய் நான் மாட்டிட்டேன் மக்களே. மாட்டிட்டு சந்தில் மாட்டின எலி மாதிரி என்னை நசுக்கி எடுத்துட்டாங்க. வேற இல்லை, ஐயோ ஏன்டா வந்தோம்னு ஆகிப்போச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேட்டு க்ளோஸ்டு, வெளியே போடா நாய்களா அப்படின்ட்டாங்க. எல்லா பையிலும் நாங்கள் ஒரு நாலு பசங்க வந்தோம். நாலு பேரும் சேர்ந்து என்னை தூக்கி போட்டு வெட்டுங்கடா அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல மக்களே. உண்மையிலே அது வெரி டிசப்பாயின்மெண்ட்.
அந்த கேரளா பொண்ணு, கேரளா பொண்ணு வந்து கேரளா பொண்ணு வந்துச்சுல, போமனா கேண்டீனா.
ஓகேவா? கேரளா ஆ ஒரு பஸ்ஸில் ஒன்று இங்கே கேமராமேன் கேமராமேன் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு கேரளா பிள்ளைய பார்த்து எனக்கு அந்த பிள்ளை வேணும்னு அடம் பிடிக்கிறா. நான் என்னத்தை சொல்கிறது மக்களே, உண்மையாக சொல்ல முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் குளிக்கிற இடம்லாம் வந்து அதாவது டிசப்பாயின்மெண்ட் இப்போ இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அந்த பாகுபலி படத்தில் வர மாதிரிலாம் அந்த தண்ணியிலேருந்து அப்படி எழுந்திரிச்சு தான் இப்போ பாருங்க இப்போ பாருங்க இப்படி வந்து அப்படி வருவார்ல, இப்படி வருவார்ல தண்ணியில் அந்த பிரபாஸ், அந்த மாதிரிலாம் சீன்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். கே வரும் பாருங்க பின்னாடி, சரிங்களா? நீங்கள் வந்து யாராச்சும் வந்து இந்த மாதிரி எலெக்ஷன் டே அன்னைக்கு, அதாவது அரசு லீவு, அரசு அதாவது கவர்மெண்ட் லீவ் அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றமாக இருக்கும். கண்டிப்பாக எலெக்ஷன் டே அன்னைக்கு யாருமே வராதிங்க. ஓட்டு போடுங்க முதல்ல, ஓட்டு போட்டு அப்புறம் வாங்க. நாங்கள் வந்து ஏமாந்த மாதிரி நீங்கள் வந்து யாரும் ஏமாறாதீங்க. நாங்கள் ஓட்டு போட்டு வந்துட்டோம். நேரமாக போயிட்டு பிளான் தான். காலைல எந்திரிக்கிறோம் எப்படின்னா, நான் காலைல எந்திரிக்கிறோம், வேகமாக போய் ஓட்டு போடுறோம், நம்ம டேரெக்டாக ஆழியார் கிளம்பிட்டே இருக்கோம். இதுதான் என்னோட பிளானு. போனால் அதுவே ஓட்டு போட்டோம். நேரமாக பத்து மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்தா கேட்டை சாத்தி உன்னை எவன்டா நீங்க முதல்ல இங்க வர சொன்னது அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்லிட்டாங்க. அதோட வந்து மீன் கடை, மீன் கடையெல்லாம் பாத்தீங்கன்னா மக்களே ரொம்ப மோசம் மக்களே. ஒரு மீன் இவ்வளவுதான் இருக்கு, மீன் இவ்வளவுதான் இருக்கு, சின்ன மீன் நூறுரூவான்றாங்க மக்களே. நான் என்ன சொல்றது எங்களுக்குன்னா, ஐயோ என்னடா நூறுரூவாயாடா ஒரு மீன். அந்த மீன் நாங்கள் எங்கள் ஊரில் வெறும் இருபது ரூபாய்க்கு சாப்பிடுவோம். இருபது ரூபாய்க்கு மிஞ்சி படம் முப்பது ரூபாய்க்கு தான் சாப்பிடுவாங்க. இங்கே நூறுரூவான்றாங்க. நீங்கள் யாராச்சும் இங்கே அந்த பக்கம் வர மாதிரி இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எடுத்துகிட்டு வரது பெட்டர். எங்களை மாதிரி அளவாக கொண்டு வந்து அசிங்கப்படாதீங்க. ஓகேவா? வாங்க அங்கே போய் பார்ப்போம். ரெடியா? அப்படியே இருங்க, நான் மேலே ஏறுற வீடியோ. எப்போ பூரா கம்பியாக கிடக்கு, இழுக்குதுடா சாமி, டே கம்பியாக கிடக்கு மக்களே. ஆனால் கொஞ்சம் தள்ளுங்க, நான் மேலே ஏறிக்கிறேன். கல் இருக்காங்க, கல் இல்லை, இல்லை ஏற முடியல, என்ன பண்றது? கம்பியா இருக்கு பார்த்தேன், மேலே ஏறி பாருங்க, எப்படி இருக்கு உண்மையிலே மேலே நல்லா இருக்கு. நாங்கள் வந்து ஏமாற்றம் பண்ணாம எங்களுக்கு நான் நிறைவேற்றியாச்சு. மைக் இல்லை, அதனால நான் பேசுறது கொஞ்சம் கரகரன்னு தான் கேட்கும். ஓகேவா? ஓகே வாங்க. நீ எப்- நீங்க எப்படி நீ எப்படி பேசுறியா? இல்லை, ஆழியார் டேம் வந்து ஏமாற்றம் அடைஞ்சல்ல சொல்லு.
எல்லாம் ஒன்னால தான். என்ன
ஆ இல்லை, என் ஆழியார் டேம் வந்து ஏ- ஏன் என்ன சொல்லி நான் கூப்பிட்டு வந்தேன், இப்போ என்ன நடந்துச்சு சொல்லு.
என்ன ஓப்பன்ல இருக்கும்னு நினைச்சு வந்தா அப்புறம் கடை இல்லை, என்ன பண்றது?
ஆ ஆ
அதான் இருக்கிறத என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
இந்த தண்ணி மட்டும் இல்லாட்டி என்ன பண்ணிருப்பீங்க என்னைய?
அவ்வளவுதான், ஒரே வெட்ட வெட்டு.
ஓகே.
அதே மாதிரி கையை விட்டு
மேல யார் யார் மூத்திரம் அடிக்கிறானே தெரியல, ஆனா நம்ம மேல வந்து விழுகுது. ஆ? மேல யார் யார் மூத்திரம் அடிக்கிறானே தெரியல மக்களே, ஆனா நம்ம மேல வந்து இப்படி ஆடிக்கிட்டு இருக்கோம். இப்படி பண்றதெல்லாம் பண்ற. ஆ.
இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க மிஸ்டர் கேமராமேன். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க மிஸ்டர் கேமராமேன். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? ஜில்லுன்னு இருக்கா, கூலிங்கா இருக்கா, இல்லை காண்டா இருக்கா சொல்லுங்க மிஸ்டர் கேமராமேன். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து வந்துட்டு டூரெல்லாம் அடிச்சுட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருக்கிற எல்லோரும் என்னைய தான் பார்க்குறாங்க, இருந்தாலும் நான் பேசி முடிச்சிடுறேன் என்ன சொல்கிறாங்கன்னு.
சத்தமா
அதாவது பஸ்ஸில் நாங்கள் வரப்போ சரி, ஒரு பஸ்ஸில் வந்து கண்டக்டர் சொந்தக்காரர் போல இருக்குது. அவர் வந்து டிக்கெட் கேட்கறது காசு கொடுக்குறாரு. வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் வச்சுக்கோங்க நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது சம்பவம், இங்கே டீ கடையில் வந்துட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம். அவங்க டீ கடை சொந்தக்காரங்களை வந்து டீ குடிச்சிருப்பாங்க போல இருக்குது. அவங்க வந்து காசு கொடுக்கும்போது வேணாம் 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 நீங்கள் குடிச்சுங்க பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலாம். இது ரெண்டாவது சம்பவம். இப்போ ரீசெண்டாக இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி இங்கே நடந்த சம்பவம், ஒரு ஒரு அக்கா ஒரு தம்பி வந்து வந்து ஒரு அக்கா ஒரு தம்பி போய் சரி ஓகே ஒரு அக்கா ஒரு த ஒரு அக்கா ஒரு அண்ணனை வந்து தம்பியை வந்து ஒரு அக்கா தம்பி அக்கா வந்து பஸ் ஏற்ற விட தம்பி வராரு.
பேசு பேசு.
அந்த அக்கா வந்து வய வயசான ஒரு ஆல்மோஸ்ட் அறுபது வயசு இருக்கும் அண்ணன் தம்பிங்க. இங்கே வந்து காசு பஸ் ஏற்றி விட்டுட்டோன்னே அந்த அம்மா வேகமாக பஸ் விட்டு கீழே இறங்கி இந்த வந்து ஐம்பது ரூபா நீ சாப்பிட டீ சாப்பிட வச்சுக்க நீ டீ சாப்பிட வச்சுக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிண்ணே, அதெல்லாம் இந்த மூணு சம்பவம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் இன்றைக்கி நடந்துச்சு. மூணு மூணு சம்பவம் இன்றைக்கி ஒரே நாள் நடந்துச்சு. ஓகே, எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பொள்ளாச்சி ட்ரிப்பில் இப்படி நடந்துச்சுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்க இந்த ஒரு வீடியோ. ஓகேவா? ஓகே, பார்ப்போம்.
பொள்ளாச்சிக்காரன் இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க.
பொள்ளாச்சிக்காரன் இவ்வளோ பாசமாக இருப்பாங்க நான் நினைக்கவே இல்லை. ஆனால் எங்கள் மேலே அந்த பாசம் யாருமே காட்டலை. ஓகேவா? ஓகே, பாய்.